நம்ம முதலாளி நல்ல முதல்.
இந்த முதலாளி, ஜே அந்த காலையில் வாரவா ஒரு வேலையும் செய்கிற இல்லை, எல்லாம் ஃபுல்லாக மேல் ஷெல்ஃப் எல்லாம் எம்டி. நான் மூணு மணிக்கு வந்து பார்த்தா எல்லாம் எம்டியாக இருக்கும். நான் லேடர் வச்சு ஏறி எல்லாம் அடுக்கி நிற்கிறேன். அப்போ மிச்ச வேலையும் எனக்கு செய்யணும், பின்னர வேலையும் செய்யணும். அவ சொல்லும்போது லேடர் வச்சு ஏறி எல்லாம் அடுக்கிட்டு போச்சு. அவள் வெறும் டில்லில மட்டுமே நின்றுட்டு நின்றுட்டு ஓடுறா, ஒரு வேலையும் செய்யறா இல்லை, அடுக்கிற வேலையும் செய்யறாவே இல்லை.
என்ன காலையில வர்றவ லெடர் வச்சு ஏறணுமா அக்கா? அவக்கு எழுபத்தெட்டு வயசு அக்கா. எழுபத்தெட்டு வயசுல ஆகி ஏதாவது ஒன்று ஆகி முடிஞ்சா என்னக்கா நடக்கும் பிரச்சனை தெரியும் தானே?
எழுபத்தெட்டு வயசு வரைக்கும் யாருக்கு உங்களை வேலைக்கு வைக்க சொன்னது? அவ பென்ஷன் காலம் முடிஞ்ச இருபது வருஷம் ஆச்சு. அது உங்களோட பிரச்சனை முதலாளி, வேலைக்கு வச்சது. அவக்கும் ஒரே சம்பளம், எனக்கும் ஒரே சம்பளம் தான். அப்ப நான் செய்யற வேலை அவ செய்யணும், இல்லாட்டி அவ செய்யற வேலை தான் நான் செய்வேன். போயிட்டு இல்லை நின்றுட்டு போயிடுவேன்.
அக்கா அது எனக்கு வேற வழி இல்லையாக்கா. கடை எடுக்கும்போது டியூப் டிரான்ஸ்ஃபர்ன்ற பேர்ல கூட வந்துட்டுதுங்களாக்கா. அதெல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி இஷ்டத்துக்கு எடுத்தோன்னே கவுத்தோன்னே எல்லாம் ஆளு வேலையை விட்டு நிக்க நிக்க நிப்பாட்ட முடியாதக்கா. நிறைய ப்ரொசீஜர் இருக்கா. இன்னும் கொஞ்ச காலத்துல அதுகெல்லாம் நிக்குங்களாக்கா. இல்லையா? அது அது வரைக்கும் கொஞ்சம் அது அவவால என்ன முடியுமோ அதை செய்யறா. உங்களால நீங்க இளம் பிள்ளை தானக்கா.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
நீங்க நீங்க குமர்பட்ட அதோட அந்த கிளவியோட எதுக்காக்கா சண்டைக்கு போறீங்களா? அது அவக்கு என்ன முடியுமோ அவ செய்யறா. உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ நீங்க செய்யுங்கக்கா.
இளம்பிள்ளையோ என்னைக்கு வெளிநாடு வந்தேன்னா எனக்கும் வயசு போயிட்டு முதலாளி. ஊர்ல ஓடுற பாம்பை எட்டி பிடிச்சி திரிஞ்சா வயசு எனக்கு. இங்க வந்து இங்க ஏறி லடர்ல ஏறி ஏறி இதெல்லாம் அடுக்கி இடுப்பு போயிட்டு, முழங்கால இருந்து கீழே எல்லாம் துடைக்க சொன்னீங்க, முழங்கால் சில்லு கலண்டு போச்சு. குனிஞ்சு குனிஞ்சு அந்த தண்ணியை தூக்கினா நீங்க நேரிக்க போயிட்டு எல்லாம் எனக்கும் வயசு போயிட்டு. அவ மாதிரி அவ எழுபத்தெட்டு அதே தான் எனக்கும் இருக்கு முதலாளி. அதெல்லாம் சரி வராது முதலாளி.
அக்கா உங்க பிடிவாதத்தை கொஞ்சம் குறைங்கக்கா. அந்த எழுபத்தெட்டு மனுஷியோட போய் சண்டைக்கு போறீங்கக்கா. அந்த எழுபத்தெட்டு மனுஷிய வந்து ஆக்கினப்படுத்தி இந்த ஏணியில ஏற வச்சு ட்ரிங்க்ஸ் அடுக்க வச்சு விழ வச்சு அக்கா இந்த டில்லுல சும்மா நிக்கிறது கூட நான் சம்பளம் கொடுத்து போட்டு போறேனாக்கா, பிரச்சனை இல்லையாக்கா. வீட்டை சும்மா படுத்து கிடக்கிறதுக்கெல்லாம் எனக்கு கொடுக்கறதுக்கு கொடுப்பனவு இல்லையாக்கா. புரிஞ்சு கொள்ளுங்க அக்கா.
வீட்டை படுத்து கிடந்தே முதலாளி நீங்க சம்பளம் கொடுக்கணும்.
என்ன வேலை செய்ய விழுந்து விழுந்து தொலைச்சிட்டா இப்ப இந்த வீட்டுல ஒரேடியா சிக்கன்னு சொல்லி போய் படுத்துருவாங்க. அப்ப இந்த அதுக்கும் நான் தான் சிக் பே பண்ணி கொண்டிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. இந்த இந்த நாட்டுல தமிழ் முதலாளி எங்க சிக்கு பே பண்ற, தமிழ் முதலாளி எங்க ஹாலிடே பே பண்ற, தமிழ் முதலாளி எங்க வெட்டு டாக்ஸி பே பண்ற, இன்னமும் பத்து வருஷத்துக்கு பின்னாடியே இருக்கிறீங்களாடா எல்லாருமே. எல்லா இது எந்த வீடியோ போட்டாலும் இதைத்தான் எழுதுறானுங்கள் வந்து. என்னத்துக்கு எழுதுறானுங்களோ தெரியல. இதுக்கும் பதில் சொல்ல வேண்டியது.
ஓ அப்படி ஒன்று இருக்கா? சிக்கடிச்சு போய் வீட்டை படுத்திருந்தா சம்பளம் வீட்டை வரும். தேவையில்லாம ஏறி ஏறி இறங்கி வேலை செய்யிட்டேன். உம்
One week later.
ஐயோ, நாய்க்கு கல்லை தூக்கி அடிச்சா எங்க பட்டாலும் காலை தூக்குற மாதிரி கையில் அடிபட்டதுக்கு நானே நொன்றேன். இல்ல வாழ முதலாளி பார்க்கல.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஓகே, நுரையீரலுக்கு தண்ணி போயிட்டுதா?
மாத்தி நுரையீரல்ல தண்ணியா?
என்னது ஹார்ட்டுக்குள்ள போயிட்டுதா?
இது காட்டுக்கையும் போயிட்டா?
அப்போ எப்போ வருவீங்களா அப்போ வேலைக்கு? நாளைக்கு ஆப்ரேட் பண்ணி எடுக்கிறாங்களா?
ஆப்ரேஷனா?
ஓகே, அப்புறம் அப்போ நாளைக்கு ஆப்ரேட் பண்ணா ரெண்டு நாளில் விட்டு வந்துடுவீங்களா?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ரெண்டு நாள்ண்டா அப்போ திருப்பி மண்டே வேலைக்கு வந்துடுவீங்களா? இப்போ பிரச்சனை இல்லை. ஆ, அப்போ மொத்தம் மூன்று நாள், மூணு மூணு நாளைக்கு சிக்கி இல்லை, தெரியும் தானே? ஓ ஏ ஏ ஏ ஸோ அப்போ நீங்கள் வந்துடுங்க. ஓகே, நீங்கள் மண்டே வந்துடுவீங்க தானே? ஓகே, முடிஞ்சால் சண்டே வருவீங்களா? ஆ ஓகே, அப்போ சண்டே வரண்டா வாங்க, பிரச்சனை உங்களுக்கு ஓகேன்னா வாங்க, பிரச்சனை இல்லை. Okay okay okay.
ஆப்ரேஷனுக்கே ரெண்டு நாள்ல வீட்டுக்கு வந்து மூன்றாம் நாள் வேலைக்கு வரணுமா?
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ சப்பன்.
பஞ்சாயத்தே முடியல, அதுக்குள்ள ஏமல வாசிக்க?
நானா வாசிக்கல, தானா வாசிக்குது.
என்னக்கா ஒரு விரல் புரட்சி மாதிரி ஒத்த விரலோட வாரீங்க ஆட்டிக்கொண்டு, என்ன என்ன பிரச்சனை? எங்கேயா ஓட்டிக்கிட்டு போட்டுட்டு வாரீங்களா?
இதுவா சரியா புழுக்கம் முதலாளி, சம்மர் தானே, அதான் காத்து வர இல்லை, காத்து விசிக்கிட்டு.
ஒத்த வரலாட்டின எப்படிடா காத்து வரும்? லூசு பையல.
இருக்கிற பிரச்சனையில நீங்க வேறையாக்கா, போய் வேலையை பாருங்கக்கா. வந்தது
நல்ல வேலை தப்பினோம். நுரையீரலுக்குள்ள தண்ணி போய் காட்டுக்குள்ள போனதுக்கே ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்து, அதுவும் ஆப்ரேஷன் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்து மூன்றாம் நாள் வேலைக்கு வரணுமா? இந்த ஆள்கிட்ட சிக் லீவ் எடுக்கணும்டா நான் மாடியில இருந்து தலைகளால உள்ளவனும் உசுறு போயிருமே.